ஹாய் சின்னி, எப்படி இருக்க? முனீஸ்வரா நல்லா இருக்கேன். அடியே பாட்டி எதுக்கு சின்னி சின்னின்னு கூப்பிட்ற? நான் அப்படி தான் கூப்பிடுவேன். அம்மா நீ ஓவரா செல்லம் கொடுக்குற. அவள் அப்படி பேசுறது எனக்கு பிடிச்சிருக்குமா. அவள் பேசினா பேசிட்டு போறா. என்னவோ பண்ணுங்க, நான் போகிறேன். அம்மா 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 சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் கொண்டு வாம்மா. அதானே பார்த்தேன். அம்மா அக்கா வந்துட்டாலாம்மா? வந்துட்டா வந்துட்டா. எங்கம்மா அக்கா? இந்த மாதிரி திங்க தூங்க அப்படியே இருப்பா. அவ உள்ள வேலை செஞ்சிட்டு இருக்கா. ம் என்ன செய்யறது, எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு மூத்த பொண்ணு மேலே தான் பாசம் அதிகம். பாட்டி உனக்கும் மூத்த பேத்தி தான் ரொம்ப பிடிக்கும். அம்மா பச்சைக்கிளி வந்துட்டாலாம்மா? அவள் லேட்டாக தான் வருவா, எட்டு மணி ஆகுமா. அவளை பச்சைக்கிளின்னு சொல்லு, அவள் உண்மையில சண்டைக்கே வருவா. அம்மா பச்சைக்கிளி சூப்பராக இருக்குல்ல, எங்கள் அப்பா வச்ச பேர் தானே, ரொம்ப க்யூட்டாக இருக்கு. முனீஸ்வரா போ, கை கால் கழுவிட்டு வந்து சாப்பிடு போ. ஓகே சின்னி, உங்களெல்லாம் திருத்தவே முடியாது. ராஜிகா என்ன இன்னைக்கு புது ட்ரெஸ் போட்டிருக்கீங்க? ஏய் இந்த பக்கம் வா, அது ஏன் ட்ரெஸ் தானே? நான் போடாம போடாம புது ட்ரெஸ் எடுத்து வச்சா நீ போட்டு போட்டு பழசு பண்றியாடி? ஏய் குண்டூஸ், இன்னைக்கு என் கூட ஒர்க் பண்றவங்க பாப்பாவுக்கு பர்த்டே, அதனால தான் உன் ட்ரெஸ் போட்டுட்டு போனேன். உனக்கும் அந்த சோனிக்கும் வேற வேலையே இல்லையா? நான் வாங்கி வாங்கி புது ட்ரெஸ் வைப்பேன், அதை போட்டு போட்டு பழசு பண்ணுறது உங்க வேலையா? ஏய் கத்தாதடி, நீ கத்துன கத்துன பாட்டி ஓடியே போயிட்டாங்க. ஒழுங்கு மரியாதையே எனக்கு ஒரு புது ட்ரெஸ் வாங்கி தர. ஏய் ஃபங்க்ஷன் போனப்போ அங்கே சாப்பிடும்போது கிரேவி ட்ரெஸ்ஸில் பட்டுடுச்சுடி, க்ளீன் பண்ணனா அது க்ளீனே ஆகலை. யாரும் என் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போக சொன்னாங்க? சொல்லு, முதல்ல சொல்லு. ஏய் அம்மா தான் பர்மிஷன் கொடுத்தாங்க. என் ட்ரெஸ்க்கு அவங்க எப்படி பர்மிஷன் கொடுப்பாங்க? அம்மா எதுக்குடி ஊரே எடுத்துகிட்டு போகிற மாதிரி கத்திட்டு இருக்க? ஆமாம் இவ்வளோ என் ட்ரெஸ்ஸை போட்டுக்க சொன்னியா நீ? ஆமாம் ஏதோ பர்த்டே ஃபங்க்ஷன் போகணும்னு சொன்னா. சரி உன்கிட்ட ஏதோ நிறைய ட்ரெஸ் இருக்கே, அவளை போட்டுக்க சொன்னேன். இவ ட்ரெஸ்ஸை நான் போடுறேனா? இல்லை தானே. அப்படி இருக்கும்போது எதுக்காக என் ட்ரெஸ்ஸு இவ போடுறா? உங்களை தொல்லை தாங்க முடியலடி அம்மா சாமி. ஏய் ஓவர கத்தாத, உனக்கு என்ன புது ட்ரெஸ் தானே வேணும், நான் வாங்கி தரேன். இது பாரு, ஏதோ ட்ரெஸ் எல்லாம் வாங்கி வந்து கொடுத்தா நான் வாங்கிக்க மாட்டேன். இதே ட்ரெஸ் இதே மாதிரி இருக்கணும், வாங்கிட்டு வா. எப்படி சமாளிச்சிட்டோம், அப்புறம் பார்த்துக்கோ. ஏய் ரத்னா என்ன பண்ணுற? நான் இப்போ கோவமாக வாக் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்? அந்த ராஜிக்கும் அந்த சோனிக்கும் ரெண்டு பேருக்கும் அறிவே இல்லை. என்னாச்சு? நம்ம ரெண்டு பேரும் காலையில் கிளம்புனதுக்கப்புறம் என் ட்ரெஸ்ஸை எடுத்து ராஜி போட்டுட்டு போய் பர்த்டே ஃபங்க்ஷனில் அழுக்கு பண்ணிட்டு வந்திருக்கா. சரி இப்போ எதுக்கு நடக்கிற? கோவமாக இருக்குது, இப்போ நடக்கிறேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஓடுவேன். அம்மா தாயே நீ ஓடாத, வாக்கிங்கே பண்ணு. சரி எதுக்கு வருத்தப்படுற, விடு பார்த்துக்கலாம். ஓ ஏன் ட்ரெஸ் தான் நீ போட்டுட்டு போனாங்க, அதனால அவங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அவள் ட்ரெஸ் போட்டுட்டு போயிருந்தா அப்போ தெரிஞ்சிருக்கும். சாப்பிட்டியாம்மா சந்திரா? இல்லை பாட்டிம்மா சாப்பிடணும்.
பாட்டிமா, இன்னைக்கு ஏதாவது ஒரு கதை சொல்கிறீங்களா? நம்மளாம் தூங்குவோம்ல, அப்போ சொல்கிறேன் பாப்பா. பாட்டி இப்பயே கதை சொல்லுங்க. பாட்டி கதை சொல்ல ஆரம்பிங்க. பாட்டி இன்னைக்கு புது கதையாக சொல்லுங்க. சரி சரி சொல்கிறேன் இருங்க. ஒரு ஊரில் ஒரு ராஜா ராணி இருந்தாங்களாம். அவங்களுக்கு குழந்தையே இல்லையா. ராஜாக்கும் ராணிக்கும் ரொம்ப வருத்தமா. அந்த ராஜாவோட கோட்டையில ஒரு பாட்டியம்மா இருந்தாங்களாம். ஒரு முனிவரை அவங்க பார்க்க சொல்றாங்க. அந்த பாட்டியம்மா அவங்க காட்டுக்குள்ள ஒரு முனிவர் இருப்பாரு, அவங்கள போய் சந்திங்க அப்படின்னு சொல்றாங்களாம். எதுக்கு பாட்டி சந்திக்க சொல்றாங்க? சொல்றேன் சொல்றேன். இந்த ராஜாக்கும் ராணிக்கும் குழந்தை இல்லை தானே, அதனால அந்த முனிவரை பார்த்து நம்ம வேண்டுதல் வச்சோம்னா நம்ம குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த பாட்டியம்மா அவங்கள போய் பார்க்க சொல்றாங்க. பாட்டிமா, ராஜா ராணி போய் பார்த்தாங்களா இல்லையா? பாட்டி தான் கதை சொல்றாங்கல்ல, கொஞ்ச நேரம் சும்மா இருக்கிறீங்களா? பாட்டியே கதையை மொத்தமா சொல்வாங்க. இந்த ராஜாவும் ராணியும் ரெண்டு பேரும் போயிட்டு அந்த முனிவரை சந்திக்கிறாங்களாம். சந்திக்கும் போது முனிவர் சொல்றாங்க, அந்த நடு காட்டுக்குள்ள ஒரு பெரிய புத்து இருக்கும். அந்த புத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய மாம்பழம் மரம் பெருசா இருக்கும். அந்த மரத்துல நீங்க வந்து ஒரே ஒரு கனியை மட்டும்தான் பிக்கணும், பிச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்களாம். அதுக்கப்புறம் பாட்டி, அதுக்கப்புறம் ராஜாவும் ராணியும் அதே மாதிரி அந்த இடத்துக்கு போறாங்களாம். போன வேகத்துல அந்த புத்தை அந்த அம்மா ராணி கவனிக்கிறதில்ல. கவனிக்காம என்ன செய்யறாங்கன்னா அந்த புத்து மேலேயே ஏறிடுறாங்க. ஏறிட்டு ரெண்டு மூணு பழங்களை பறிச்சு சாப்பிட்றாங்க. பறிச்சு சாப்பிடும்போது உடனே அந்த புத்துலேருந்து ஒரு நாகம் வெளியே வருது. ஐயோ, அப்புறம் அந்த பாம்பு வெளியே வந்து அந்த ராணியை பார்த்து ஒரு பயங்கரமான ஒரு சாபம் கொடுக்குது. என்ன பாட்டி சாபம் கொடுக்குது? அந்த நாகம் வெளியே வந்த உடனே ராணியை பார்த்து, உன்னை முனிவர் என்ன சொன்னாரு? ஒரே ஒரு பழத்தை தானே பிச்சு சாப்பிட சொன்னாரு, நீ எதுக்கு ரெண்டு மூணு பழத்தை பிச்சு சாப்பிட்ட அப்படின்ற மாதிரி கேட்குது. அந்த ரெண்டு மூணு க பழத்தை பிச்சு சாப்பிட்டது இல்லாம முன்னாடி நான் இருக்கிறது என்ன கூட கவனிக்காம என் மேலேயே ஏறி மிதிச்சிட்டியா, உள்ள இருக்கிற குழந்தைங்க என்னோட குழந்தைங்க இறந்து போயிட்டாங்க.
எனக்கு குழந்தை இல்லை என்ற ஒரு ஏக்கத்துலேயும் தவிப்புலையும் தெரியாமல் செஞ்சிட்டம்மா, என்னை மன்னிச்சிடுங்க
அப்படின்னு ராணி சொல்கிறாங்களாம். அந்த ராணியை பார்த்து அந்த நாகம் சொல்லுது, உனக்கு குழந்தை பிறக்கும், அது ஒரு குழந்தை இல்லை, ஏழு குழந்தை பிறக்கும் உனக்கு.
பாட்டி, ஏழு குழந்தையும் ஒரே டைம் பொறுக்குமா பாட்டி?
ஆமாம்மா, ஒரே பிரசவத்தில் தான் அந்த ராணிக்கு ஏழு குழந்தை பிறந்தது.
பாட்டி, அதுக்கப்புறம் அந்த பாம்பு என்ன சொல்லுச்சு?
அதுக்கப்புறம் அந்த பாம்பு வந்து உனக்கு ஏழு குழந்தை பிறந்துடும், பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைங்களுக்கு பதினோராவது நாள் தலைக்கு தண்ணி ஊற்றும் போது உன்னை கடிச்சு சாகடிச்சிருவேன்னு சொல்லிடும். அந்த ராஜாவும் ராணியும் அந்த நாகப்பாம்பை கிட்ட எவ்வளோ கெஞ்சி கேட்குறாங்க. எவ்வளோதான் கெஞ்சினாலும் அந்த பாம்பை வந்து நான் சொன்னது நடந்தே தீரும்னு சொல்லிட்டு அந்த பாம்பு புத்துக்குள்ளே போயிடும். அவங்க ஏழு குழந்தைங்களை பெற்றெடுத்ததுக்கு அப்புறமும் சந்தோஷமாக தான் இருந்தாங்க. இருந்தாலும் உள்ளுக்குள்ளே பயங்கர பயமாக இருந்தாங்க. ராணி பயத்தில் ரொம்ப அழுந்துக்கிட்டே இருந்தாங்க. பாம்பு என்னை விடாது, சாகடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அழுந்துட்டே இருப்பாங்க.
ராஜா வந்துட்டு ராணிக்கிட்ட சொல்கிறாங்க, நம்ம குழந்தைங்களுக்கு பதினோராவது நாள் தண்ணி ஊற்றும் போது தானே உன்னை கடிச்சு சாகடிக்கிறேன்னு சொல்லிச்சு. நீ அந்த ஒரு நாள் மட்டும் பத்திரமா அது கண்ணில் படாமல் இருந்தால் அதுக்கப்புறம் உன்னை எதுவுமே செய்ய முடியாதுன்ற மாதிரி பேசிட்டு ராஜா என்ன பண்ணுறாருன்னா ஒரு தங்க பெட்டியை ரெடி பண்ணுறாரு.
தங்க பெட்டியா? எதுக்கு பாட்டி?
அந்த ராணியை அந்த ராஜா தங்க பெட்டிக்குள்ளே வச்சுட்டு பூட்டி வச்சிருவாரு. அதுக்கப்புறம் இந்த ராஜா வீட்டுக்குள்ளே பாம்பு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீடு சுற்றியும் நெருப்பு மூட்டிடுவார். அதுக்கப்புறம் அந்த பாம்பு வந்து பார்க்குது. பார்க்கும்போது வீடு சுற்றியும் நெருப்பு இருக்கும். அந்த ராஜா வீட்டு பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு மரம் ஒன்று இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பாம்பு அது மேலே மெதுவாக ஏறுது. அந்த மரத்து மேலே ஏறினதுக்கப்புறம் அவங்க வீட்டு மேலே மெதுவாக இறங்குது. இறங்குனதுக்கப்புறம் அந்த ராணியை ஒரு தங்க பெட்டிக்குள்ளே பூட்டி வச்சிருப்பார் ராஜா. அந்த பெட்டிக்கிட்ட போய் நிற்குது. அதுக்கப்புறம் இந்த நாகப்பாம்பு யோசிக்குது எப்படி உள்ளே போகலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சின்ன எறும்பு மாதிரி மாறி அந்த பெட்டிக்குள்ளே மெதுவாக போயிடுது பாம்பு. உள்ளே போயிட்டு பாம்பா மாறி அந்த ராணியை கொத்தி கொன்னுடுது. ராஜா அடுத்த நாள் வந்து அந்த பெட்டியை திறந்து பார்க்குறாரு. பார்க்கும்போது தன் மனைவி இறந்து போய் இருப்பாங்க. அதை பார்த்த உடனே ராஜாவால் தாங்க முடியாத அழகை. ராஜா தன் மனைவிக்கு இறுதி சடங்கு நடத்தி முடிக்கிறாரு.
பாட்டி, அப்ப அந்த ஏழு குழந்தைங்க?
அந்த ஏழு குழந்தைங்களோட கதை பார்ட் டூல பார்க்கலாம்.
பாட்டிமா, அந்த குழந்தைங்க என்ன ஆனாங்க?
சரி சரி, கதை போதும், போய் எல்லாரும் சாப்பிட்டுட்டு தூங்குங்க. நாளைக்கு மிச்ச கதையை நான் சொல்கிறேன்.
பாட்டிமா, நீங்க மறக்காம நாளைக்கு அந்த கதையை முழுசா சொல்லி ஆகணும். சரி பசங்களா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks to வாட்சிங். டாடா, பை. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மறக்காம பார்ட் டூ வீடியோவும் பார்த்துருங்க.